விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்சே இங்கிலாந்துக்கு எதிராக விளையாட போகிறோம். இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இங்கிலாந்துக்கு எதிராக இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்களா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நாளைக்கு India vs England test series வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இந்த ஒரு டெஸ்ட் சீரீஸில் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க, நம்ம இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது அப்படின்ற கொஸ்டின் தான் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுப்மன் கில்லோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்துக்குமே அதிகமாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்கில் களமிறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக சாய் சுதர்ஷன் வந்து களமிறங்க சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நாலாவது பேட்ஸ்மேனாக கேப்டன் சுப்மன் கில் வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட், கருண் நாயர் இந்த மாதிரி இந்தியாவோட பேட்டிங் ஆர்டர் இருக்க சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜடேஜா, சர்துல் தாக்கூர் ரெண்டு பேர் வந்து இருப்பாங்க. அப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா இவங்க 3 பேர் வந்து இருப்பாங்க. இது மாதிரி தான் நம்ம இந்தியாவோட ப்ராபபிள் பிளேயிங் 11 இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, பிளேயிங் 11லாம் இருக்கட்டும், நாளைக்கு பிச்சை எப்படி இருக்கும் அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிச்சை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்னு சொல்லிட்டு புல்லெல்லாம் அதிகமாக வந்திருக்குங்க. அதனால் பிச்சை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு சாதகமாக இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு வந்து பேட்டிங் பிச்சாக மாற வாய்ப்பு இருக்குங்க. இந்த பிச்சை பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு எது ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, இது அது இல்லை அப்படின்ற மாதிரி WTC final match தாங்க ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அந்த மேட்ச்சில் ஸ்டார்டிங்கில் பேட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. பவுலர்ஸ் ஈஸியாக அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் நாளாக நாளாக பிச்சு வந்து அப்படியே பேட்டிங்க்கு சாதகமாக மாறிடுச்சுங்க. இதனால சவுத் ஆஃப்ரிக்கா அசால்ட்டாக ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திட்டாங்க. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா டாஸை வின் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு பவுலிங் வந்து சூஸ் பண்ணிடணுங்க. ஏன்னா நம்ம பவுலிங் சூஸ் பண்ணாதான் நமக்கு நல்லது. ஒருவேளை இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி அவங்க பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கவனமாக பேட்டிங் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும், அடிச்சாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விக்கெட்டை விட்டு கொடுக்காம முடிஞ்ச அளவுக்கு விக்கெட்டை காப்பாற்றி ஒரு பொறுமையான நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாலே போதும். அதுக்கப்புறம் பிச்சு பேட்டிங்க்கு சாதகமாக மாற மாற நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு பிச்சை சரியாக ரீட் பண்ணாமல் அடுத்தடுத்து விக்கெட்டை விட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அடுத்து இதையெல்லாம் தாண்டி இன்னொரு கேள்வி நம்ம மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நாளைக்கு மேட்ச்சில் பும்ரா விளாடுவாரா இல்லையா அப்படின்றதாங்க. ஏன்னா 5 டெஸ்ட் மேட்ச்சில் பும்ரா வந்து 5 டெஸ்ட் மேட்சும்லாம் வந்து விளையாட மாட்டார், 3 டெஸ்ட் மேட்ச் தான் வந்து விளையாடுவார், மீதி 2 டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ரெஸ்டில் தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க.
அதனால பும்ரா பொறுத்த வரைக்கும் அவர் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்லேயே விளையாடுவாரா இல்லை ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்லேயே ரெஸ்ட்டில் இருக்க போகிறாரா அப்படின்றது நாளைக்கு தாங்க நமக்கு தெரியும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பும்ரா விளாண்டாதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் சாதகமாக வேறு பிச்சு வந்திருக்கு. அதனால் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் பவுலிங் பண்ணி பும்ரா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக நம்ம விளையாட போகிற இந்த டெஸ்ட் சீரிஸு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம என்ன தான் ஓடிஐ T20 சொல்லி எல்லாத்துலேயும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் டெஸ்ட்டில் வந்து ரொம்ப நாளாக பயங்கரமாக சொதப்பிட்டே தான் வந்திருக்கோம். நியூசிலாந்து கூட சொந்த மண்ணிலே ஒயிட் வாஷ் ஆனோம், பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லேயும் தோற்று போயிட்டோம். அதனால் இப்போ நம்ம இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட்டில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கோங்க. அதனால் இங்கிலாந்துக்கு எதிராக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்களோட சொந்த மண்ணிலே நம்ம இந்தியா இங்கிலாந்தை வீழ்த்துறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.